உண்டு என்னிடத்தில் பல குற்றம் ஆகினும் உனையடைந்தேன் ஆதலால் உவந்தே பொறுத்திடுதல் உன் கடமையல்லவோ. உண்மையாய் ஒரு விண்ணப்பம். பண்டு உதிரம் அது சிதற வில்லால் அடித்த பார்த்தனை கோபியாமல் பாசுபதம் அருள் செய்த சிவகுமரா, நீர் பயந்தவர் செய்பாங்கு போலும் திண்டு முண்டு உரை செய்த நக்கீரனை காத்த செய்கை போல் உன் கிருபையால் சிறியேன் மீதே பூரண கடாட்சமது செய்ய வேணும் இது சமயமே. வண்டு குடிகொண்ட குழல் கெண்டை விழி கண்டு மொழி வள்ளி மணவாள சரணம். வண்டு குடி கொண்ட குழல் கெண்டை விழி கண்டு மொழி வள்ளி மணவாள சரணம். வண்ணமயில் வாகனா பொன்னேரகப் பதியில் வளர் சுவாமிநாத குருவே என்பதாக இப்பாடல் அமைந்துள்ளது.